கான் திரைப்பட விழாவுல இந்திய சினிமா புதிய உயரத்தை எட்டி இருக்கு. நீரஜ் கைவானின் ஓம் பவுண்ட் திரைப்படம் ஒன்பது நிமிஷங்கள் நின்று கைத்தட்டல் வாங்கி உலகளவுல பாராட்டுகளை அள்ளி இருக்கு. இந்தியாவின் மண்ணில் வேரூன்றிய இந்த உணர்ச்சிகரமான கதையும் உலகத்தை ஏன் கவர்ந்தது, இந்த வீடியோல பார்க்கலாம். கான் திரைப்பட விழாவுல ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்திய திரைப்பட இயக்குனர் நீரஜ் கைவான் தன்னுடைய முதல் படமான மசான திரையிட்டார். படத்தின் கதாநாயகனா நடித்த விக்கி கௌஷல் கங்கை கரையில பிணங்களை எரியூட்டும் பணியை மேற்கொள்ளும் நபரா நடிச்சிருப்பாரு. ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த கான் திரைப்பட விழாவுல அன்சர்டைன் ரிகார்ட் என்ற பிரிவுல மசான் படம் திரையிடப்பட்டுச்சு. மசான் திரைப்படம் வெளியான பிறகு இந்தியாவின் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் குறித்து பேசப்படும் ஒரு கதையை இயக்குனர் நீரஜ் கைவான் தேடிட்டு வந்தார். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா பெருந்தொற்று காலத்துல மும்பையில இருக்கும் தர்ம புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தின் கிரியேட்டிவ் டெவலப்மெண்ட் தலைவரா சோமன் மிஸ்ரா வேலை செஞ்சுட்டு வந்தாரு. நீரஜின் நண்பரான இவரு நியூயார்க் டைம்ஸ் இதழில் வெளியான டேக்கிங் அம்ரித் ஓம் என்ற கட்டுரையை நீரஜுக்கு அனுப்பி படிக்க சொல்றாரு. பத்திரிகையாளர் பஷ்ரத் பீரால் எழுதப்பட்ட அந்த செய்தி கட்டுரையில கொரோனா பெருந்தொற்றின் பொழுது அறிவிக்கப்பட்ட முழு ஊரடங்கு காலத்துல லட்சக்கணக்கான மக்கள் பல்லாயிரம் கிலோமீட்டர் நடைப்பயணமா தங்களோட சொந்த ஊர்களுக்கு திரும்பினாங்க. அந்த நிகழ்வை பஷ்ரத் பீர் எழுதியிருப்பாரு. மேலோட்டமா மக்களின் நீண்ட நடைப்பயணத்தை குறிப்பிட்டிருந்தாலும் அதில் ஒரு இஸ்லாமியர் மற்றும் ஒரு பட்டியலின நபருக்கு இடையான நட்பை மையப்படுத்தியிருக்கும். அந்த ரெண்டு நபர்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஓம் பவுண்ட் திரைப்படம் இந்த வாரம் நடைபெற்ற கான் திரைப்பட விழாவுல அன்சர்டைன் ரிகார்ட் பிரிவுல திரையிடப்பட்டுச்சு. படம் பார்த்து முடித்த பிறகு அரங்குல இருந்த எல்லோரும் எழுந்து நின்று ஒன்பது நிமிஷங்கள் கையை தட்டி அந்த படத்தை பாராட்டி இருக்காங்க. இந்த படத்தின் இரண்டு முக்கிய கதாபாத்திரங்களான நடித்த Ishaan Khatter மற்றும் விஷால் ஜெத்வா ஒரே மாதிரியான வரலாற்றை பகிர்ந்தவர்களா இருக்காங்க. நூற்றாண்டுகளா சாதி பாகுபாடு அனுபவித்த வரலாறு அது. அவங்களுக்கு முன்னாடி இருக்கும் தடைகளை கடந்து மாநில காவல்துறையில இணைய வேண்டும் என்று ஒரே மாதிரியான கனவுகளையும் கொண்டிருக்காங்க. இந்த படத்துல பட்டியலின பெண் கதாபாத்திரத்துல Janhvi Kapoor நடிச்சிருக்காங்க. படத்தின் பெரும்பான்மையான காட்சிகள் பார்வையாளர்களை இருக்கையின் நுனிக்கே வரவழைக்கும் வகையில இருந்திருக்கு. நீரஜ் கைவானின் இந்த உணர்ச்சி மிகு கதை ஜான்வி, இஷான், விஷால் ஆகியோரின் அற்புதமான நடிப்பு மற்றும் Karan Johar இன் தயாரிப்பு ஆதரவுடன் கான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்தியாவுக்கு மறக்க முடியாத தருணமா மாறி இருக்கு. இந்திய சினிமாவின் இந்த பயணம் மேலும் எந்த உயரங்களை எட்டும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.